ஒரு வீடியோல வந்து அவங்கள பத்தி சொல்றோம். அதனால அவங்களுக்கும் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. இதுல என்ன ஒரு பெரிய விஷயம்னா, அக்கா வந்து வீட்டுக்கே வந்திருக்காங்க. வாவ், செம்ம வேற லெவலு.
நல்லா இருக்கும். இதெல்லாம் வந்து பாப்பாக்கு அவசரம் வாங்கிட்டு வந்திருக்காங்களாம்.
தெரிஞ்சவங்களே நல்லா இருக்கவங்களே நம்ம கிட்ட நல்லா பேசுறவங்களே இவங்க நல்லா இருக்க கூடாதுன்னு நினைக்கிற இந்த மத்தியில நீங்களாம் எங்களுக்கொசரம் வேண்டிக்கிறது நாங்க நல்லா இருக்கணும்னு நினைக்கிறது ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
இங்க பாருங்க, அடியில இருந்து எடுக்கிற பாருங்க.
நிறைய பேர் வந்து வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க. அக்கா மறுபடியும் சொல்லிக்கிறேன், உங்களுக்கு ரொம்ப நன்றி. அதே மாதிரிதான் அவங்க அம்மா கூட இதே மாதிரிதான் பாப்பா மேல ரொம்ப பாசம். இவங்க அந்த அக்கா எப்படி இவ்வளவு பாசமா இருக்காங்களோ அதே மாதிரி அந்த அம்மா கூட ஒரு அம்மா, அவங்களும் நான் வீடியோ போட்டிருப்பேன். நிறைய பேர் வந்து நீங்களும் வந்து வீடியோ ட்ரெஸ் எல்லாம் அனுப்பிச்சிருக்கீங்க. ஏதாவது நீங்க வேணாம்னு சொன்னதுனால நாங்க போடல, அதனால யாரும் தப்பா நினைச்சிக்காதீங்க. பாப்பா வந்து வளர வளர வந்து கொஞ்சம் வீடியோவே எடுக்க முடியல எங்களால. வெங்காயம் நல்லா வதங்கிச்சு, நான் தக்காளி போட்டுக்கிறேன்.
தக்காளி காட்டு.
இது கூட வந்து நான் கொஞ்சோண்டு உப்பும் சேர்த்துக்கிறேன். ஏன்னா வந்து நான் சிக்கனில் உப்பு போட்டு ஊற வச்சுக்கிறதுனால இதில் கொஞ்சம் கம்மியாகவே போடுறேன் உப்பு. கட் பண்ணு சரிதா, கட் பண்ணி கட் பண்ணி எடு.
என்ன லலி, ரெடி ஆயிடுச்சா பிரியாணி?
இப்போதான்ப்பா ரெடியாக ஆயிட்டு இருக்கு.
என்ன லலிதா, நீ அப்ப சொன்ன இப்பதான் ரெடி ஆயிட்டு இருக்குன்ற.
இங்க பாருங்க, சிக்கன் மசாலா போட்டு வச்சிருக்கேன், ஊறணும்ல.
ஓ, அது ஊறின பிறகுதான் பிரியாணியா?
ஆமா, அது கொஞ்ச நேரம் அந்த மசாலால ஊறிச்சுன்னா மிளகாத்தூள், அதுக்கப்புறம் வந்து அதுல வந்து மிளகாத்தூள், எலுமிச்சம்பழம், மஞ்சத்தூள், உப்பு போட்டு ஊற வச்சிருக்கேன். அது ஊறி கொஞ்சம் முடிச்ச உடனே நான் பிரியாணி தாளிச்சிக்க வேண்டியதான்.
என்ன இன்னைக்கு குக்கர் பிரியாணியா லலிதா?
ஆமாப்பா,
ஓ, ஓகே ஓகே. நம்மளுக்கு இன்னைக்கு ஆனா Sunday ஸ்பெஷல் எப்பவுமே பிரியாணி தான்.
சண்டேனா எல்லார் வீட்லயும் காலையில ஆகும்னு பேரு. நம்ம வீட்டுல நைட்டு 9 மணிக்கு தான், 8 மணிக்கு ஆகுது. ஏன்னா அப்பா சென்னைக்கு போயிட்டு வந்தாங்கல்ல, அதனால.
சரி சரி, ஓகே. சரி, சீக்கிரம் செய், பிரியாணி சாப்பிடலாம்.
சரிப்பா செய்யறேன். அதுக்கு முன்னாடி சிக்கன் தொக்குக்கு வந்து கொஞ்சம் வெங்காயம் கட் பண்ணிக்கிறேன். ஏன்னா ரெண்டுமே சேர்ந்து செஞ்சிடுவேன்ல, அதனாலதான்.
ஆமா ஆமா ஆமா. Okay okay. இப்ப தொக்கு செய்ய போறியா?
ஆமா, பக்கோடாலாம் போடல.
பக்கோடா போடல, ஒரு தொக்கு மட்டும் தானா?
ஆமா,
சரி, ஓகே.
நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா வந்து Sunday அதுவும் காலையிலேயே தான் வந்து அப்பா நான்வெஜ் எடுத்துன்னு வருவார், உங்களுக்கே தெரியும். அப்பா வந்து இப்போ வந்து சென்னைக்கு போயிட்டதுனால வந்து சாயந்தரம் தான் எடுத்துகிட்டு வந்துடும். அதனால சாயந்தரம் தான் டைம் இருந்தது. இது செஞ்சு சாப்பிட்றதுக்கு எப்படியும் மணி 8 ஆயிடும் நம்ம வீட்டில்.
ஏன் மாத்தி வச்சிட்ட லலிதா?
இது வந்து சீக்கிரம் காஞ்சிருதுப்பா இந்த அடுப்பு. இது வந்து லேட் ஆகுது காயத்துக்கு. சிக்கன் தொக்கு செய்யறதுக்கு வந்து சோம்பு, பட்டை, அப்புறம் வந்து லவங்கப்பூ அது எடுத்துக்கணும். கருவேப்பிலையும் வெங்காயமும் போட்டுக்கணும். அதுக்குள்ள வந்து நம்ம பிரியாணிக்கும் ரெடி பண்ணிக்கலாம். பிரியாணிக்கு வந்து பட்டை, லவங்க, ஏலக்காய் எல்லாம் எடுத்தாச்சு. வெங்காயமும் போட்டாச்சு. வெங்காயமும் நல்லா வதங்கட்டும். தயிர் பச்சடிக்கு வந்து எல்லாம் ரெடி பண்ணி வச்சாச்சு. தயிர் ஊற்றுறாங்க, நான் தயிர் ஊற்றிக்கிறேன். அப்புறம் வந்து இன்னொரு முக்கியமான விஷயம் ஒன்று, அந்த விஷயத்த கேட்டிங்கன்னா நீங்கள் எப்படி இதுவாவீங்கன்னு தெரியாது. உண்மையாலுமே அந்த விஷயம் நடக்கிறப்போ வந்து எங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப மனசுக்கு சந்தோஷமா இருக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது வரைக்கும் வந்து பாப்பாவுக்கு வந்து நிறைய வந்து வாங்கி கொடுத்துருக்காங்க. ஆனாலும் வந்து நம்ம வீடியோ பார்த்துட்டு நம்ம சப்ஸ்கிரைபர், அவங்கள வந்து சப்ஸ்கிரைபர்னே சொல்ல முடியாது. அவங்க வந்து சொல்லிட்டாங்க, என்ன சப்ஸ்கிரைபர்னு நினைக்காதீங்க, உங்க சொந்தக்காரர் உங்க அக்கா அப்படின்னு நினச்சிக்கங்க அப்படின்ட்டு என்னை வந்து அவங்க தங்கச்சியா நினச்சிக்கின்னு தான் வந்து வந்து ஸ்ரீவாணி பாப்பாவை பார்த்துட்டு அவங்க பேரும் சொல்லிக்க வேணான்ட்டாங்க. அதனால அவங்க வீடியோவே வேணான்ட்டாங்க. அது வந்து அவங்க வந்து எங்களுக்கு அவ்வளோ ஒரு குழந்தைக்கு வாங்கிட்டு வந்து கொடுத்ததை வந்து எப்படி சொல்றது, இது வரைக்கும் நம்மளுக்கு தெரிஞ்சு யாருமே அந்த மாதிரி வாங்கி கொடுத்தது இல்ல.
எங்க இருந்தோ நம்ம இது வரைக்கும் பேசி பழகுனதும் இல்லை, அவங்க கிட்ட நேர்ல பேசி பழகுனதும் இல்லை, ஃபோன்ல தான் பேசியிருக்காங்க, ஃபோன்ல தான் வாட்ஸ்அப்ல மெசேஜ் அனுப்பிச்சிருக்காங்க. அவங்க வந்து இன்னைக்கு வந்து நம்ம ஸ்ரீவாணி பாப்பாவை பார்க்க வந்தாங்க. பாப்பாவை இப்போ ஸ்ரீவாணிக்குன்னு வாங்கி வந்து கொடுக்குறப்ப ரொம்ப சந்தோஷமாவும் இருக்கு. அக்காவும் இந்த வீடியோ பார்த்துட்டு இருப்பாங்கன்னு நினைக்கிறேன் நானு. பார்க்காதெல்லாம் இருக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்க வீடியோ ஸ்ரீவாணி வர்றாளான்ட்டு எப்பயுமே காதுல அது வேற. இப்போ வந்து அவங்க மைண்டெல்லாம் வந்து ஸ்ரீவாணி என்ன பண்றா, ஸ்ரீவாணி சாப்பிட்டாளா, ஸ்ரீவாணிக்கு நல்லா தூங்குனாளா அப்படின்ட்டு. அக்கா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நீங்க வந்து என்னைய பத்தி போன்ல வீடியோ போடாதீங்கன்னு சொன்னீங்க, ஆனாலும் எங்களால சொல்லாத இருக்க முடியல. உங்க பேர் சொல்லனாலும் உங்க முகத்தை காட்டலனாலும் உங்களை பத்தி நாங்க பேசிதான் ஆகும், சொல்லிதான் ஆகும். ஏன்னா சொல்லாதெல்லாம் நாங்க இருக்க மாட்டோம். நிறைய பேர் வந்து இதே மாதிரி தான் சொல்றீங்க, பாப்பாக்கு இந்த மாதிரி ட்ரெஸ் அது இதுன்னு அமுச்சு விட்றீங்க. அவங்கெல்லாம் வந்து இதே மாதிரி தான் வேணாம் போடாதீங்க தேவையில்லைன்னு சொல்றீங்க. ஆனாலும் வந்து நாங்கள் ஒரு ஒரு வீடியோவில் வந்து அவங்கள பத்தி சொல்றோம். அதனால அவங்களுக்கும் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. இதுல என்ன ஒரு பெரிய விஷயம்னா, அக்கா வந்து வீட்டுக்கே வந்திருக்காங்க. சென்னையில இருந்து வந்து வீட்டுக்கே வந்துட்டு பாப்பாவை பார்த்துட்டு போனாங்க. அதுதான் ரொம்ப ரொம்ப பெரிய விஷயம். நிறைய பேர் ஸ்ரீவாணியை பார்க்க வரேன்னு சொல்லியிருக்கீங்க, கண்டிப்பா வாங்க, பாப்பா வந்து பாருங்க. பாப்பாவுக்கு வந்து உங்களோட பிளெஸ்ஸிங்லாம் தேவை. அதுக்கு முன்னாடி நான் வெங்காயம் வதங்கிச்சு, நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கிறேன் சிக்கன் தொக்குக்கு. பாப்பாவுக்கு வந்து உங்களோட பிளெஸ்ஸிங்லாம் ரொம்ப தேவை. அதனால வந்து நிறைய பேர் பாருங்க. பாப்பாவை மிஸ் பண்ணாத பாப்பாவுக்கு வேண்டிக்கங்க. அதுவும் என்ன சொல்றது, இவங்களுக்கு குழந்தை பொண்ணுச்சா, இவங்களுக்கு குழந்தை இருக்கான்ட்டு நிறைய பேர் தெரிஞ்சவங்களே நல்லா இருக்கவங்களே நம்ம கிட்ட நல்லா பேசுறவங்களே இவங்க நல்லா இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிற இந்த மத்தியில நீங்களாம் எங்களுக்கொசரம் வேண்டிக்கிறது நாங்க நல்லா இருக்கணும்னு நினைக்கிறது ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நிறைய பேர் வந்து வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க. அக்கா மறுபடியும் சொல்லிக்கிறேன், உங்களுக்கு ரொம்ப நன்றி. அதே மாதிரிதான் அவங்க அம்மா கூட இதே மாதிரிதான் பாப்பா மேல ரொம்ப பாசம். இவங்க அந்த அக்கா எப்படி இவ்வளவு பாசமா இருக்காங்களோ அதே மாதிரி அந்த அம்மா கூட ஒரு அம்மா, அவங்களும் நான் வீடியோ போட்டிருப்பேன். நிறைய பேர் வந்து நீங்களும் வந்து வீடியோ ட்ரெஸ் எல்லாம் அனுப்பிச்சிருக்கீங்க. இதனால நீங்க வேணாம்னு சொன்னதுனால நாங்க போடல. அதனால யாரும் தப்பா நினைச்சிக்காதீங்க. பாப்பா வந்து வளர வளர வந்து கொஞ்சம் வீடியோவே எடுக்க முடியல எங்களால. வெங்காயம் நல்லா வதங்கிச்சு, நான் தக்காளி போட்டுக்கிறேன். இது கூட வந்து நான் கொஞ்சோண்டு உப்பும் சேர்த்துக்கிறேன். ஏன்னா வந்து நான் சிக்கனில் உப்பு போட்டு ஊற வச்சுக்கிறதுனால இதில் கொஞ்சம் கம்மியாகவே போடுறேன் உப்பு. வெங்காயம் வதங்கிடுச்சு. வெங்காயத்தில் நான் இஞ்சி பூண்டு போட்டுக்கிறேன். அரைச்சி வச்சு இஞ்சி பூண்டு இது நல்லா வதங்கட்டும். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இது கூட வந்து நான் பச்சை மிளகாவும் தக்காளியும் சேர்த்துக்கிறேன். இது கூட வந்து உப்பும் போட்டுக்கிறேன் நான். நம்ம பத்தலைன்னா உப்பு சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு கொஞ்சோண்டு
லதா, அதுல கொத்தமல்லி எல்லாம் போடலையா?
நம்மளுக்கு தேவைன்னா போட்டுக்கலாம், வேணான்னா போட தேவையில்லப்பா. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், பிரியாணிக்கு வந்து நல்லா ரெடி ஆயிடுச்சுங்க. பாருங்க, மசாலா நல்லா ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதில் வந்து நான் வந்து மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். நம்மளுக்கு வந்து தேவையானன்ற அளவுக்கு மிளகாத்தூள். நிறைய பேர் கமெண்ட்ஸ் பண்ணுறீங்க, அக்கா மிளகாத்தூள் நான் நிறைய போட்டுடுறேன்க்கான்ட்டு. இங்கே பாருங்க, இந்த ஸ்பூன் பார்த்துக்குங்க, இது வந்து பெரிய ஸ்பூன் தான். இதில் வந்து நான் ஒரே ஒரு ஸ்பூன் தான் போடுறேன். ஏன்னா வந்து இது சில்லி மசாலான்றதுனால வந்து நான் இதில் ஒரே ஒரு ஸ்பூன் தான் போடுறேன் போட்டிருக்கேன். இது ஒரே ஒரு ஸ்பூன் தான் போட்டிருக்கேன் காரத்துக்கு. நீங்கள் 2 பேராக இருந்தால் பாதி போட்டுக்கலாம் இதில். நீங்கள் அப்போ கூட காரம் விட்டு பார்க்கலாம், வாயில் காரம் இருக்கா எல்லாம் கூட்டி முடிச்சுட்டு செஞ்சுட்டோன்னே காரம் இருக்கா இல்லையான்னு பார்த்துக்கலாம். எப்பயுமே நீங்கள் ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறீங்கன்னா செஞ்சு முடிச்சுட்டோன்னே காரம் இருக்குதா இல்லையான்னு பார்த்து கொத்தமல்லியும் புதினாவும் போட்டுக்கிறேன் நான். நீங்கள் இந்த டைமில் போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து நல்லாயிருக்கும், அந்த ஸ்மெல் வந்து நல்லாயிருக்கும் உங்களுக்கு. எப்பயுமே வந்து நீங்கள் எண்ணெயில் வந்து வதக்குறப்ப போகிறத விட நீங்கள் இப்படி போட்டால் கூட நல்லாயிருக்கும். அந்த டேஸ்ட் ஒரு மாதிரி இருக்கும், இந்த டேஸ்ட் ஒரு மாதிரி இருக்கும். அப்புறம் வந்து எல்லாரும் நிறைய பேர் கேட்குறீங்க குக்கிங் வீடியோ போடுன்னு சொல்லிட்டு. நம்ம சேனல் வந்து வெறும் குக்கிங் வீடியோ வந்து இல்லைங்க, ஃப்ராங்கு, குக்கிங் வீடியோ, அப்புறம் வந்து ஒரு ஒரு நம்மளுக்கு தெரியாத ஒரு ஒரு ஃபேமிலியில என்னென்ன நடக்குது, ஒரு ஒரு ஃபேமிலியில எல்லாம் நல்லா தான் இருக்காங்க, நல்லா இருந்துக்குன்னு ஒரு ஒரு ஃபேமிலியில எவ்வளோ நடக்குது.
உண்மை கதை நிறைய வரும் நம்ம சேனல்ல.
சொல்வதெல்லாம் உண்மை, அந்த மாதிரி உண்மை கதை நிறைய.
ஏய், அது வந்து ஸ்டோரிடி, நம்ம போறது வந்து ட்ரூ ஸ்டோரி.
ஓ அப்படியா, சரி சரி.
ஆமா.
அப்ப நம்ம போறதெல்லாம் நடிப்பா?
ஏய், நடிப்புன்றது வேற, ட்ரூ நடிப்பு வேற. நம்ம உண்மையா நடிக்கிறோம்.
ட்ரூ.
சில வீட்ல அந்த மாதிரிலாம் நடக்குது இல்ல?
ஓ அப்படி சொல்றீங்களா, சரி.
ஆமா. இப்ப நீ பாத்திருப்பல நிறைய ஃபேமிலில சென்னையில அந்த
கண்டிப்பா. இங்க பாருங்க, சிக்கன் வந்து அப்பா வந்து எடுத்துட்டு வந்து கொடுத்தாங்க. நான் வந்து இதெல்லாம் பிரியாணிக்கு எடுத்துக்கினேன், இது வந்து வந்து அந்த தொக்குக்கு எடுத்திருக்கேன். நான் சிக்கன் நான் போட்டுக்கிறேன். இங்க பாருங்க, எவ்வளோ போதும் சிக்கன் நான் போட்டுக்கிறேன் இந்த மசாலாலேயே. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நான் வந்து தொக்குக்கும் போட்டுக்கிறேன். நான் மிளகாத்தூள்லாம் இன்னும் போடல. பாருங்க, மிளகாத்தூள் இதில் போடல, இதுலேயே தான் இருக்கேன். இதில் வந்து என்னென்ன வந்து ஊற வச்சிருக்கேன்னா வந்து உப்பு, மஞ்சள் தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, பாதி லெமனு. இந்த தண்ணி வந்து நம்ம ஊற்ற வேணாம், இதை வந்து கீழே ஊற்றிடலாம். ஏன்னா இதை வந்து இதில் ஊற்றினா நல்லா இருக்காது, அதனால நம்ம அதில் சேர்க்க வேணாம் இந்த தண்ணி. கொஞ்ச நேரம் இது நல்லா வேகட்டும். இதை மூடிக்கலாம், இதையும் மூடிக்கலாம். அப்படியே வாங்க பிரியாணி திறந்து பார்க்கலாம் மசாலா எப்படி ஆகிட்டு இருக்குது. பிரியாணி மசாலா இங்கே பாருங்க, நல்லா தொக்கு மாதிரி செம்ம ப்ரௌன் கலரில் வந்துருக்கு. இது கூட வந்து நான் அரிசி போட்டுக்கிறேன். நான் வந்து நம்ம வீட்டு அரிசியே தான் போடுறேன், பிரியாணி அரிசிலாம் இல்லை. ஏன்னா பிரியாணி அரிசி போட்டால் மாமாவுக்கு பிடிக்கவே மாட்டேங்குது, சாப்பிடவே மாட்டேன்றாங்க.
வீட்டு இந்த அரிசி தான் லலிதா நல்லா இருக்கு சாப்பிட்றதுக்கு.
சரிப்பா, நான் அந்த அரிசியை தான் போட்டு செய்கிறேன்.
அதுனா நூடுல்ஸ் மாதிரியே இருக்குது, அது செய்யறது.
சரி சரி. இதில் வந்து நான் வந்து 4 டம்ளர் அரிசி ஊற வச்சுருக்கேன். அதனால் வந்து நான் 8 டம்ளர் தண்ணி ஊற்றுறேன். 2, 3, 4, 5, 6, 7, 8. 8 டம்ளர் தண்ணி ஊற்றியாச்சு. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், பிரியாணி வந்து தாளிச்சு விட்டாச்சு. சரி வாங்க, நான் வந்து குக்கரை மூடிட்டேன். நான் வந்து கொதிக்க வைக்காத மூடுனதுனால வந்து வெயிட் போட்டே மூடியிருக்கேன். நீங்கள் யாருன்னா பார்த்து சேஃப்டியாக பண்ணுங்கள். சிக்கன் தொக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. வாவ், செம்மையாக இருக்குது. லலிதா செய்கிற ரெசிபியே ஒரு ரெசிபி தான். 5 ஸ்டார் குக்கிங் கூட தோத்துட்டாங்க.
என்ன லலிதா நோ சொல்லியிருந்த?
லலிதா செய்கிற குக்கிங்கே ஒரு குக்கிங் தான். 5 ஸ்டார் ஹோட்டலில் கூட குக்கிங் செய்கிறவங்க தோத்துருவாங்க. அவ்வளோ ஒரு கலர் காம்பினேஷனாக இருக்கும். வந்து எப்படி சொல்கிறது, வாசனையே வந்து ஒரு மாதிரி கம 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 கமன்னு அப்படியே ஆளை தூக்கி போட்டுரும். இல்லை
போட்டுருவான். தலப்பா கட்டை பிரியாணி வேணும், நான் தலப்பா கட்டி பிரியாணி கொடுக்கறது. ஆ, வீட்டில் பிரியாணி செய்யறது.
மிளகாத்தூள் இது பேசினா வந்து நான் மிளகாத்தூள் போட சொல்ல மறந்துட்டேன். 2 ஸ்பூன் தான் நான் மிளகாத்தூள் போட்டிருக்கேன். வாவ், செம்ம வேற லெவலு. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இதில் வந்து மசாலாலாம் போட்டாச்சு. இதுலேயே வந்து நான் வந்து கொஞ்சோண்டு கொத்தமல்லி வந்து சேர்த்துக்கிறேன். தண்ணி ஊற்றி நம்ம வந்து வேக வச்சிடலாம். அதுக்கப்புறம் ஏன்னா வந்து அது தொக்காவனால கொஞ்சம் தண்ணி ஊற்றி வேக வச்சா சீக்கிரமாக வெந்துடும் நம்மளுக்கு. நான் வந்து இதில் 2 டம்ளர் தான் தண்ணி ஊற்றிருக்கேன். ஏன்னா வந்து ஆல்ரெடி சிக்கனில் வந்து கொதிக்கிறப்பவே வேகிறப்பவே தண்ணி வரும். அதனால 2 டம்ளர் தான் ஊற்றிருக்கேன்.
இன்னைக்கு வந்து நம்ம வீட்டில் வந்து சிக்கன் பிரியாணி, சிக்கன் தொக்கு, அதுக்கப்புறமேல் பட்டு வந்து தயிர் பச்சடி. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து மூடிக்கலாம். மூடிட்டு வந்து ஸ்ரீவாணிக்கு வந்து சப்ஸ்கிரைபர் அக்கா ஒருத்தவங்க வந்தாங்கன்னு சொன்னால அவங்க என்னென்ன வாங்கிட்டு வந்திருக்காங்கன்னு பார்க்கலாம் வாங்க. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், வாங்க பாப்பாவுக்கு என்னென்ன வாங்கிட்டு வந்திருக்காங்கன்னு உங்ககிட்ட காட்டுறேன் பாருங்க. நீங்களே இந்த வாட்டர் பாட்டில் வாங்கிட்டு வரல, தண்ணி இருந்தது. கவர் வந்து பாப்பா கிழிச்சிட்டா, அதனால வந்து குண்டான்ல எடுத்து வச்சிட்டேன். மாதுளம்பழமும் ஆப்பிளும் வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்காங்க. அவங்க வந்து கட் பண்ணி கொடுக்கணுமா பாப்பாவுக்கு. கட் பண்ணி அந்த ஆல்ரெடி ஒரு அம்மா வந்து பாப்பாவுக்கு வந்து சாப்பிட்றதுக்கு வந்து அந்த ஃப்ரூட் எல்லாம் அதில் போட்டு கொடுத்தா அதை சப்பி சப்பி சாப்பிட்றான்ட்டு அவங்க என்னை கேட்டாங்க, இது இருக்கா வாங்கிட்டு வரட்டான்ட்டு. அப்புறம் நான் சொன்னேன், இல்லை அது ஒரு அம்மா வாங்கி கொடுத்துருக்காங்கக்கா அப்படின்னு சொன்னேன். சரிம்மான்ட்டு அப்புறம் அதுக்கேற்ற மாதிரி அதை நீங்கள் கட் பண்ணி கொடுங்கன்ட்டு மாதுளம்பழம் ஆப்பிள்லாம் வாங்கிட்டு வந்திருக்காங்க. அது வந்து பாப்பா கவர் பீஸ்னால நான் குண்டான்ல எடுத்து போட்டேன். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், மிக்சர் பாக்கெட்டு மிக்சர் வாங்கிட்டு வந்திருக்காங்க. இதுவும் வந்து எல்லா மிக்சரும் கலந்து மிக்சிங்கு. இது வந்து தனியாக வெறும் பருப்பு ஒண்டி போட்டிருக்கு மிக்சர்.
லலிதா, அது யாருக்கு பிடிக்கும்?
எதுப்பா?
எது?
இது வந்து மாமாவுக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த மிக்சர்.
இது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அது தினமும் கிண்ணத்துல போட்டுன்னு சாப்பிடுவேன்.
இந்த மிக்சரு. அப்புறம் வந்து மூந்தால் பருப்பு வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்காங்க. ரஸ்க்கு பாப்பாவுக்கு டீல தொட்டு சாப்பிட்றதுக்கு வந்து ரஸ்க்கு வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்காங்க. ஓரியோ பிஸ்கெட்டு,
இது லலிதாக்கு ரொம்ப பிடிக்கும்.
நான் நல்லா சாப்பிடுவேன் ஓரியோ பிஸ்கெட்டு. இது இவ்வளோண்டு தான் இருக்கும், சின்ன பாக்கெட்டே 10 ரூபாய். இது ஓரியோ பிஸ்கெட்டு. இந்த பிஸ்கெட்டும் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். இதுவும் நல்லா இருக்கும் சாப்பிட்றதுக்கு. பிஸ்கெட் வாங்கிட்டு வந்திருக்காங்க. எல்லாம் பாப்பாவுக்கு வாங்கிட்டு வந்திருக்காங்க. அப்புறம் அவங்க இந்த வீடியோ பார்த்துட்டு ஃபோன் பண்ணி சொல்லுவாங்க, அடியே லலிதா நான் அக்கா உனக்கு வந்தாண்டி வாங்கிட்டு வந்திருக்கேன்னு சொல்லுவாங்க. இந்த பிஸ்கெட்டும் நல்லா இருக்கும், சூப்பராக இருக்கும். 50-50 பிஸ்கெட் சிப்ஸு மாதிரி இருக்கும், இது நல்லா இருக்கும். இதுவும் வந்து சூப்பராக இருக்கும். இதுவும் வாங்கிட்டு வந்திருக்காங்க.
லலிதா ஃப்ளைட்ல சாப்பிடுவாங்க அந்த
அந்த இந்த பிஸ்கெட்டும். அதுக்கப்புறம் வந்து பட்டு இது என்ன பிஸ்கெட்டு? மில்கா?
Milk biscuit.
Milk biscuit. இதுவும் நல்லா
ஏன்னா ஸ்ரீவாணி இதுதான் சாப்பிடுவான்ல, எல்லாமே சாப்பிடுவான்.
எல்லாமே சாப்பிடுவாங்க. மில்க் பிஸ்கெட் வாங்கிட்டு ஃப்ரெண்ட்ஸ் வந்து பாப்பாவும் வந்துட்டாங்க. இங்கே பாருங்க, அவ்வளோ நேரம் அங்கே விளையாட்டுனாங்க, இப்போ எல்லாம் நல்லா இருக்கும் வந்துட்டாங்க. இப்போ அது பிரிச்சு தரணும் அவங்களுக்கு. அப்புறம் இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக நட்ஸ் பிஸ்கெட்டு, அதான் யூனிபி. ஐயோ. அப்புறம் இந்த பிஸ்கெட் ஒரு பாக்கெட் வாங்கியிருக்காங்க. இதில் வந்து எல்லா ஃப்ளவரும் இருக்குது. இதுவும் நல்லாயிருக்கும், இந்த பிஸ்கெட்டும் நல்லாயிருக்கும். இந்த பிஸ்கெட் நான் சாப்பிட்டுருக்கேன், நல்லாயிருக்கும். தனியாக விற்கும், நான் வாங்கி சாப்பிட்டுருக்கேன். சரி, இப்போ வந்து கழிச்சு விட்டு போயிட்டாங்க எழுந்து.
அப்புறம் இது சிப்ஸு, உருளைக்கிழங்கு சிப்ஸ் வாங்கிட்டு வந்திருக்காங்க. ரொம்ப வந்து காரமாக செம்மையாக இருக்கும். ஸ்ரீவாணிக்கு இந்த மாதிரி இருந்தால் தான் ரொம்ப பிடிக்கும். இது என்ன பக்கோடா வாங்கிட்டு வந்திருக்காங்க. நாங்கள் வீடியோவில் பார்க்குறாங்களா பக்கோடா பக்கோடா சாப்பிட்றதுனால பக்கோடா வாங்கிட்டு வந்திருக்காங்க. இது வந்து சமோசா வாங்கிட்டு வந்திருக்காங்க.
ஓ, இங்க பாரு ஸ்ரீவாணி பாரு, நீ சாப்பிட்டேனே, அவளுக்கு ஒரு வாய் வை. ஸ்ரீவாணி ஆக்காட்டு ஆக்காட்டு ஆக்காட்டு. ஆ சாப்பிட்டுட்டா.
அத்தை வாங்கிட்டு வந்தாங்க. வேணுமா? இந்தாங்க.
இல்ல முழுசா வேணுமா? ஸ்ரீவாணி இங்க பாரு, ஸ்ரீவாணி இங்க பாரு, அங்க பாரு, கேமரா பாரு.
சாப்பிட்டாங்க.
கொடுக்குறா மத்திக்கு கொடுக்குறா.
அத்தைக்கு கொடுக்குறியா? அத்தைக்கு கொடுக்குறியா?
அப்புறம் வந்து போலி. இது வந்து அநேகமாக யாருக்குன்னு பார்த்தா அம்மாவுக்கு தான் வாங்கிட்டு வந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா அம்மா இது ரொம்ப பிடிக்குன்னு சொன்னதுனால அம்மாவுக்கு வாங்கிட்டு வந்திருப்பாங்க. இது
அம்மாக்கு தான், அவங்க தெரிஞ்சுதான்.
அக்கா. அப்புறம் எல்லாமே ஸ்ரீவாணிக்கு தான் வாங்கிட்டு வந்து, உங்களுக்கு யாருக்கும் வாங்கிட்டு வரலன்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணி ஸ்வீட் பாக்ஸும் வாங்கிட்டு வந்திருக்காங்க. ஃபுல்லாகவே பால் கோவா. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், ஸ்வீட் வாங்கிட்டு வந்திருக்காங்க. நல்லா இருக்கும். ஸ்டேன் வந்தாங்க காட்டுங்க. நான் என்னென்ன சாப்பிட்றேன்னா அதெல்லாம் வந்து டேஸ்ட்டு பார்த்துருவேன்.
லலிதா, அப்ப பிரியாணி சாப்பிட மாட்டியா?
ஆ சாப்பிடுவேன்.
இல்ல இதெல்லாம் சாப்பிட்டுன்னு இருக்கியா?
வயிறு காலியாக தான் இருக்குது. சரி, நான் டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்குறேன்.
பா என்னப்பா பண்ணா?
வாயில் எடுத்துட்டு வந்து தொண்டை வெளியே வச்சிட்டாடா கையை உள்ள.
வாந்தி எடுத்துட்டாரு அப்பா. அதோ வீரா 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 வீரா.
சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருமே அக்கா என்னென்ன வாங்கிட்டு வந்தாங்க பாப்பாக்கோசரம் உங்ககிட்ட ஷேர் பண்ணியாச்சு அதை. இவங்க இப்போ தான் வந்து ப்ரெஷ் வந்து பேஸ்ட் எடுத்திருக்காங்க. இப்போ தான் காலையிலேருந்து இப்போ தான் வந்து ப்ரெஷ் பண்ண போகிறாங்க. ஆமாம் தானேம்மா? ஆ ஆமாம்மா. இன்னும் சாப்பிடலையா பூவா எதுவுமே? இப்போ தான் ப்ரெஷ் பண்ணிட்டு சாப்பிட்ணுமா? சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் வந்து சிக்கன் பிரியாணி, சிக்கன் தொக்கு, தயிர் பச்சடி ரெடி ஆயிடுச்சு. சரி வாங்க எல்லாரும் சாப்பிட்லாம். தயிர் பச்சடி தான்.
ஆ லலிதா, இந்த போட்டின்னு ஒன்று இருக்குது
என்னப்பா? அது வேணாப்பா.
இல்லையா?
சிக்கன் கிரேவி
நம்ம போட்டி வைக்க போய் இந்த பொண்ணே ஜெயிக்குது.
ம், அதனால தான் நான் வரமாட்டேன்னு சொன்னேன்.
சிக்கன் தொக்கு வச்சாச்சு.
இப்போ மெயின்.
சுட சுட பிரியாணி.
சுட சுட ஆவி பறக்க பிரியாணி.
பாருப்பா, ஆவி பறக்க பிரியாணியா?
இது ஃபஸ்ட்டு அம்மாவுக்கு.
ஏன்னா அம்மாவுக்கு வந்து கொஞ்சம் ஸ்பெஷல் பிரியாணின்னா அம்மாவுக்கு வந்து ரொம்ப பிடிக்கும்.
அப்பாவுக்கு வந்து சுத்தமாக பிரியாணியே பிடிக்காது.
பிரியாணி இல்லைப்பா, அதில் கறி பிடிக்காது. வெறும் குஸ்கா மட்டும்தான் சாப்பிடுவாரு.
தயிரோட சேர்த்து
இது லலிதாவுக்கு. இங்க பாருங்க, அடியிலேருந்து எடுக்கிற பாருங்க.
சூடாக இருக்கும் வந்துட்டு.
வாங்க சாப்பிட்லாம், பிரியாணி சாப்பிட்லாம் வாங்க.
வாங்க சாப்பிடலாம் பிரியாணி.
வாங்க பிரியாணி சாப்பிட்லாம். அப்பா எவ்வளோ நாள் ஆச்சுப்பா பிரியாணி சாப்பிட்டு. போட்டி எதனா இருக்குதா?
எப்பவுமே கேட்க வேண்டியதுதான். எப்படி இருக்கு பிரியாணி?
சூப்பராக இருக்குடா.
சூப்பரா இருக்கா?
ம்.
எப்படிம்மா இருக்கு பிரியாணி?
லலிதா செய்தால் நல்லா இல்லைன்னு சொல்ல முடியுமா?
ஆமா,
நல்லா இருக்கு.
கிரேவியும் நல்லா இருக்குது.
கிரேவியும் நல்லா இருக்கா?
லலிதா ரெண்டுமே நல்லா இருக்குது.
என்னம்மா? தேங்க்ஸ்மா. நம்ம வீட்டில் Sunday special chicken biryani, chicken தொக்கு, தயிர் பச்சடி. வாங்க சாப்பிடலாம். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். டக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணால் நிறைய பேர் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஓகேவா? பாய்.
மறந்துடாத, பெல் பட்டன் அழுத்துங்க.
பாய் பாய்.